ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது சிறிய செடிகள் நம்ம வந்து கட் பண்ணி விட்டாச்சு. நேற்று உங்களுக்கு போட்டிருந்த செடிகள் வந்து செவன் இயர்ஸ் ஆன செடிகள். இது மேக்ஸிமம் வந்து த்ரீ இயர்ஸ் ஆன செடிகள். பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக வந்து கட் பண்ணி விட்டுருக்கோம். அதே போல் வந்து எந்த களையும் இல்லை. அதே போல் வந்து உரம் வைக்கிறதுக்காக செடிக்கு அடியில் அடியில் வந்து நம்ம வந்து கொத்தி விட்டுருக்கோம். அடுத்த அடி உரங்களை வந்து நம்ம வைக்க போகிறோம். அடி உரங்கள் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். மேலே வந்து துளிர் வர ஆரம்பிச்சிரும். பாருங்க. அடுத்து வந்து நம்ம பெரிய செடிகளும் அதே மாதிரி தான் பண்ண போகிறோம். மேக்ஸிமம் வந்து இப்போது வெயில் சீசனில் வந்து நிறைய பூக்கள் வர ஆரம்பிக்கும். அதே போல் வந்து நம்ம அதுக்கு அடுத்தடுத்து வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஆயத்தங்களை நம்ம பண்ணிகிட்டே தான் இருக்கணும். செடிகள் இப்போ வந்து டோட்டலாக வந்து நம்ம கட் பண்ணி விட்டாச்சு. அடுத்து நம்ம ஒரு பெஸ்டின் மருந்து அடிக்க போகிறோம். மேக்ஸிமம் பாருங்கள், இப்போ எல்லாமே மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சதுனால டோட்டலாக நல்லா ஈரப்பதமாக இருக்குது. இப்போ அடுத்து நம்ம ஒரு பெஸ்டின் மருந்துகள் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். அது அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் நம்ம தண்ணி கட்டும் பொழுது அடி உரங்கள் கண்டிப்பாக வந்து நம்ம அடி உரங்கள் கொடுத்த அப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி நம்ம வந்து பாய்ச்ச போகிறோம். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த உரங்கள் வைக்கக்கூடிய வீடியோக்களும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதிவிடுறேன். சிறிய செடிகள் பார்த்தோம். இப்போ நேற்று கட் பண்ண செடிகள்லாம் நம்ம பாதி செடி வந்து நம்ம கட் பண்ணல. இப்போ பெரிய செடிகள் நம்ம பார்ப்போம் எந்தளவுக்கு கட் பண்ணியிருக்கான்னு பாருங்கள். நேற்று சும்மா ஒரு லைட்டாக கொஞ்சம் செடிகள் தான் கட் பண்ணியிருந்தான். இன்றைக்கி பாருங்கள், நடந்துகிட்டே பேசுகிறதுனால என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அதனால் மேக்ஸிமம் இன்றைக்கி செடிகள் பாருங்கள், பாதி கட் பண்ணி முடிச்சிட்டாரு. பாதி கட் பண்ணி முடிச்சிருக்காரு. இந்த மாதிரி கட் பண்ணுறது கொஞ்சம் லேட் பிக்கப் தான் ஆகும். உடனே வந்து நம்மளால் கட் பண்ண முடியாது, கொஞ்சம் லேட்டாக தான் கட் பண்ண முடியும். அதே போல் வந்து என்ன சொல்கிறதுனா சீக்கிரமாக கட் பண்ண முடியாது. சிறிய செடிகளை வந்து நம்ம சீக்கிரம் கட் பண்ணலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய செடிகளை வந்து கொஞ்சம் மெதுவாக தான் கட் பண்ண முடியும். பாருங்கள், அவன் ஹைட்டுக்கு கண்டிப்பாக இருக்குது. செடி ரொம்ப உயரமாக தான் இருக்குது. காலையில் எந்திரிச்சு ஆறு மணிலேருந்து கட் பண்ணுறாரு. இன்றைக்கி வந்து அவரே ரொம்ப டயர்டாகிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கி ரொம்ப ஸ்லோவாக க கட்டிங் பண்ணிகிட்ருக்காரு. ஏன்னா காலையிலேருந்து கட்டிங் பண்ணுறதுனால ரொம்ப டயர்டாகிடுவாங்க. கண்டிப்பாக கையெல்லாம் வலி எடுக்கும். இருக்கும் பட்சத்தில் வந்து நம்ம கட்டிங் பண்ணி தான் ஆகணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட் பண்ண முடியும். நேற்று பா பார்த்திங்க அப்படின்னா பாதி கட் பண்ணி முடிச்சாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் பாதி எப்படினாலையும் கட் பண்ணி முடிஞ்சிடும். மேக்ஸிமம் இதில் ஏதாவது ஒரு ரெண்டு பேர் இருந்தால் கூட கொஞ்சம் சீக்கிரம் கட் பண்ணி ஆகும். இருக்கும் பட்சத்தில் நம்ம கட் பண்ணி முடியல.
பார்ப்போம் இன்றைக்கி இது மட்டும் எப்படி இருந்தாலையும் கட் பண்ணி தான் முடிச்சாகணும் அப்படின்ற இதில் தான் நேற்று பன்னெண்டு மணிக்கு கூட கட் பண்ணிகிட்டே இருந்தார். இன்றைக்கி எப்படியும் முடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு மணிக்குள்ளே பார்க்கலாம் என்ன தான் நிலமை அப்படின்ட்டு. அதே போல் வந்து நீங்கள் கட்டிங் பண்ணும்பொழுது கத்திரி வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களால் வந்து கட்டிங் பண்ண முடியாது.